பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு எபிசோட் மாசான எபிசோடாக இருந்தது. அடி தரமான அடி ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ்க்கும். அது தேவைப்படுற இடத்துல பயங்கரமான ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்தாரு சேதுனா. இதை தான் நாங்கள் பல வருடங்களாக உங்ககிட்ட எதிர்பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட் வேற லெவலில் இருந்தது. பயங்கரமான நிறைவாப்பா, இப்போதான்ப்பா ஓகே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எபிசோட் சூப்பராக இருந்தது. அதுவும் ஒருத்தர் அவர் கேள்வி கேட்கும்போது பக்கத்தில் இருக்கவங்க வந்து அவங்கள மார்க் பண்ணுற மாதிரி சிரிக்கிறது இல்லை கை தட்டுறது இந்த மாதிரிலாம் என்ன பண்ணால் அவங்களுக்கும் தரமான அடி கொடுத்தாரு. ஏண்டா அவனை கேட்குற, அவனை சிரிக்கிறே இல்லை அவனை கிண்டல் பண்ணுற நீ அதுக்கு யோகியமாடா? ஏண்டா எல்லாரும் நீங்கள் எல்லாம் ஒரே கேட்டகிரி தான், இதில் என்ன உங்களுக்கு பெரிய இது அப்படின்ற மாதிரி எல்லாரையும் வச்சு செஞ்சார். அண்ட் இன்னைக்கு சேதுனோட டோனே பார்த்தோம் அப்படின்னா பயங்கர ஒரு மாதிரி லவுடராக இருந்தது, கோபமாக இருந்தது. ஸோ அவர் இன்சிஸ்ட் பண்ணுறாரு, நீங்கள் ஆடுற கேம் வந்து வெளியே மக்களுக்கு பிடிக்கவே இல்லை, புரியவே இல்லை, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஃபர்ஸ்ட் கேம் விளையாடுறீங்களா? கிடையாது. இந்த பிக் பாஸ் கேம்ன்ற கான்செப்டே தாண்டி அங்கே போய் ஒரு குரூப்பிசம் பண்ணி அதுலேயும் அம்மா தம்பி அக்கா தங்கச்சின்னு ஒரு குரூப் இருக்கீங்க, இன்னொரு குரூப் சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, எதுவுமே புரிய மாட்டேங்குது. இவ்வளோ சீசனில் நாங்கள் விளையாடுங்க விளையாடுங்கன்னு இந்த அளவுக்கு நாங்கள் யாரையும் புஷ் பண்ணது கிடையாது அப்படின்றதெல்லாம் செருப்படி இந்த சீசனுக்கு. சீரியஸாக சொல்கிறேன், இந்த சீசன் பயங்கர ஒஸ்ட்டாக இருக்குது. இவங்களை பிடிக்கும் இவங்களை பிடிக்காது, இல்லை பிடிக்காதுன்றதை நம்ம நிறைய பேரை சொல்ல முடியும். இவங்களை பிடிக்கும் அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியல. ஒரு சில சீசன்லலாம் ஒரு 10-20 நாள்லேயே நமக்கு ஒரு ஆள் மேலே ஒரு ஒப்பீனியன் வந்துடும், ஓகே இவங்க ஃபைனல்ஸ்க்கு வரைக்கும் வருவாங்கப்பா அப்படின்ற நமக்கு ஒரு தாட் வரும். ஒருத்தர் மேலே இந்த மாதிரி 1 மந்த் ஆக போகுது, நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒப்பீனியனே ஒரு சில மந்த்லாம் கிரியேட், ஒரு சில சீசன்லாம் கிரியேட் ஆயிருக்கு. ஆனால் இந்த சீசனை மட்டும்தான் சரி வைல்ட் கார்டு வரட்டும், வைல்ட் கார்டை பொறுத்து தான் இந்த சீசனில் வந்து யார் ஃபைனலிஸ்ட்டாக வருவாங்கன்னு நம்ம டிசைட் பண்ணலான்ற அளவுக்கு பயங்கர ஒஸ்ட் சீசன். அது இதுக்கு மேலே ஒரு ஸ்லிப்பர் ஷாட் வேற யாராலையும் கொடுக்க முடியாது. சேதுனா அந்த அளவுக்கு சொல்லிட்டார். அன்னைக்கு பிக் பாஸ் சத்தியெல்லாம் வாங்கினார், டே விளையாடுங்கடா, உங்களால டிஆர்பி ரொம்ப கீழே போகுதுடா, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னாரு. அண்ட் இன்னைக்கு சேதுனாவும் அதை கேட்டிருக்காரு. So please Bigg Boss team நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு டாஸ்க்கு கொஞ்சம் நல்லா கொடுங்க. நீங்க அவங்கள டாஸ்க்கு கொடுத்து அந்த டாஸ்க் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்களே அவங்களோட தேவையில்லாத அந்த சண்டைகள் பிரச்சனைகள் காசிப்ஸ் கம்மியாகி டாஸ்க்குள்ள இன்வால்மெண்ட்டாக இருக்கும். நீங்க ஃபயராக ஒரு டாஸ்க் கொடுத்து பாருங்க. இப்போ ஹேட் டாஸ்க்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, அது பார்க்குற ஆடியன்ஸுக்குமே ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக இருந்தது, சூப்பராக இருந்தது அந்த டாஸ்க். அந்த மாதிரி டாஸ்க்கை கொஞ்சம் சீரியஸாக கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்டார்லேருந்து ஆரம்பிப்போம். வாட்டர்மெலனை அடிச்சு ஜூஸ் பண்ணிட்டாரு நம்ம சேதுன்னா. வேற லெவல் சம்பவமாக இருந்தது. தகுதி தராதரம் பற்றிலாம் பேச நீ யாரு, முதல்ல உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டார் பாருங்க. நம்ம திவாகர் மூஞ்சி பண்றதெல்லாம் பண்ணிட்டு குழந்தை புள்ள மாதிரி ஒரு மூஞ்சி வச்சுக்கிறான் பாருன்ற மாதிரி அப்படியே பாவம் போல நின்னார் பாருங்களேன். ஐயோ நீ என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது, நீ அதை மறுபடியும் பண்ண போற, ஆனாலும் அப்படியே நல்லவன் மாதிரி மூஞ்சி வச்சுட்டு நின்னாரு. ஸோ அந்த தகுதி தராதரம் அதுவாகட்டும், அதுக்கு சமாட்டி. அப்புறம் வந்துட்டு கனி எஃப்ஜே கட்டி பிடிக்கிறது எனக்கு அநாகரிகமா இருக்கு. ஏன் சார் உங்களை அவங்க பேசிட்டாங்கன்றதுக்காக இப்படிதான் நீங்க பேசுவீங்களா, இதுதான் உங்களோட தகுதியா அப்படின்ற மாதிரி கேட்டார் இல்லையா? அதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. ஆனால் இதெல்லாம் திவாகருக்கு புரியுமான்னு கேட்டா புரியாது. ஏன்னா திவாகர் இப்பவும் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்மளை கோபப்படுத்தி பேச வச்சிடுறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அண்ட் அவங்களோட பாரு பாசமலர் தங்கச்சி வேற அப்பப்ப சிறகடிச்சு போய் நம்ம கமருதீன் கூட மறுபடியும் லவ் ட்ராக் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இதுங்க என்ன பண்ணாலும் திருந்தாதுங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியுது, பாரு திவாகர் கிட்ட கமருதீனை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்றது கமருதீனுக்கு தெரிஞ்சாலும் பாரு தன்னோட எக்ஸ் மாதிரி இருக்கனால அவரால் விட முடியல. ஸோ அந்த லவ் ட்ராக்கும் ட்ராவல் ஆயிட்டு இருக்கு. அதனால திவாகர் பார்த்தோம் அப்படின்னா பாரு கிட்ட இன்னைக்கு அவ்வளோவா பேச முடியல, கமருதீன் பக்கத்துல பாடி கார்டு மாதிரி இருக்காரே அப்படின்ட்டு. அண்ட் திவாகரை வந்து இவங்க நம்ம சொல்லியிருப்பாங்க, ஆதிரை சொன்னாங்க இல்லையா, திவாகர் அண்ட் கலையரசன் இப்படிப்பட்ட ஆள்லாம் எதுக்கு பிக் பாஸ் டீம் எடுத்தாங்க அப்படின்னு ஆதிரை கேட்டாங்க இல்லையா. அப்போ எந்த கிரைட்டீரியால அந்த தகுதி தராதரம் என்ன அப்படின்றதுல தானே ஆதிரையும் பேசினாங்க. அதையே நீ ஆதிரை கிட்ட கேட்கவே இல்லை சேதுனா. சரி, சேதுனா இன்னைக்கு கேட்குறாரு, அட்ரஸ் பண்ணாரு, சூப்பர். அதே மாதிரி அவங்களையும் அட்ரஸ் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். பட் what ever, திவாகருக்கு இன்னைக்கு கொடுத்த டோசேஜ் பயங்கரமானது. ஸோ இதை அவர் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டனாலே பரவாயில்ல. நீங்கள் மட்டும் வெறும் வாய் தான், உங்களுக்கு வாய் மட்டும் பேசிக்கிட்டே இருக்க தவிர உங்க காது வேலையை செய்ய மாட்டேங்குது. மற்றவங்க பேசுறதை லிசன் பண்ணுங்கன்னு பாருங்க, அதெல்லாம் அல்டிமேட்டான பாயிண்ட். ஏன்னா நம்ம திவாகருக்கு அது ரொம்ப தேவை. இவ்வளோ டேஸ் ட்ராவல் ஆகிட்டார் திவாகர், இன்னைக்கு வரைக்கும் மற்றவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்கவே மாட்டார். தான் சொல்றது கரெக்ட் அப்படின்னு அது யாரா இருந்தாலும், அது பாரு சொன்னாலும் சரி, வியானா சொன்னாலும், அரோரா சொன்னா, யார் சொன்னாலுமே அவரோட பாயிண்ட் தான் கரெக்ட், மற்றவங்க சொல்றதுக்கு தப்புன்ற மாதிரி இருப்பாரு. ஆப்பனண்ட் கிட்டயும் ஒரு நல்லது இருந்திருக்கலாம், நம்ம மேல ஏதோ ஒரு தப்பு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கவே மாட்டாரு. ஸோ திவாகர்லாம் திருந்த மாட்டாருங்க, அவர் அப்படியே தான் இருக்க போறாரு. அண்ட் அடுத்ததா பாரு. ஸோ பாரு ஒரு பொட்டென்ஷியலான பிளேயர். ஏன் அப்படின்னா அவங்களால போல்டா ஒரு கருத்தை எடுத்து வைக்க முடியுது. அது எந்த இடமா இருக்கட்டுமே, அவங்க மனசுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா அடுத்த செகண்ட் பேசுறாங்களா, அந்த தைரியம்லாம் வேற லெவல் தைரியம். அதெல்லாம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்க அதை எங்க யூஸ் பண்றீங்க? நீங்க பொட்டென்ஷியலான பிளேயர் தான், ஆனால் அதை ப்ராப்பரா யூஸ் பண்ண மாட்டீங்க. உங்க வேல்யூ உங்களுக்கே தெரியல, இன்னும் கரெக்டாக சேனலைஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பாருக்கு சேதுனா சூப்பரான ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. பட் பாரு அதை புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. அண்ட் இந்த வாரம் அவங்க பெருசாக கேஸும் வாங்காததுனால பெருசாக ரோஸ்டிங்லாம் இல்லை பாருக்கு. பாரு இந்த எக்ஸ்பிரஷனை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்கன்ற மாதிரி இருந்தது. அவங்க எப்போதுமே அது அவங்க நேச்சர், அது பழகிடுச்சு, அந்த எக்ஸ்பிரஷன் இல்லாமல் பாரு இல்லைன்ற மாதிரி இருந்தது. அண்ட் கமருதீன் எத்தனை தடவை அவங்க பேக் ஸ்டெப் பண்ணாலும் அந்த கமருதீனும் பின்னாடியே வந்துட்டு இருக்காரு பாருங்களேன். அதுவும் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு காதல் வேற போயிட்டு இருக்குது. லைக் என் கல்யாணத்துக்கு நீ வா, உன் கல்யாணத்துக்கு நான் வரேன். அது இவங்க தான் பொண்ணு, அவங்க தான் மாப்பிள்ளை. ஸோ ரெண்டு பேர் கல்யாணத்துல ரெண்டு பேர் இருக்கணும். அதுவும் ஒரு மலையாளி மாப்பிள்ளையா உனக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு அந்த அந்த ஒரு லவ் ட்ராக் நம்ம வேற வீடியோல தனியாக பார்ப்போம். ஸோ இப்போ கமருதீனை பார்த்தோம் அப்படின்னா அவன் என்னதான் இருந்தாலும் ஒரு முட்டா பீசுங்க, அவனுக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதை இவர் நம்ம சேதுனா சொன்னார், இந்த வாரம் நீ நல்லா பண்ணியிருக்கிற, உன்கிட்ட நான் மைனஸ்ன்னு சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணாரு. அண்ட் சேதுனா அவ்வளோ கிளாஸ் எடுத்தார், எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்தார். இந்த அன்பு கேங்குள்ளே இருக்காதீங்க, வெளியே வாங்க, ஒருத்தரை வந்து இந்த ஃபேமிலி இப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பிளாக்மெயில், இமோஷனல் பிளாக்மெயில் பண்றீங்க. நான் உன் அண்ணா, நான் உன் தம்பி, நான் உன் தங்கச்சி, என்ன போய் நீ வந்து நாமினேட் பண்ணுவியா அப்படின்றது பிளாக்மெயில். அது உங்களையும் கேம் விளையாட விடாது, மற்றவங்களையும் கேம் விளையாட முடியாது அப்படின்ற அளவுக்கு எவ்வளவோ கிளாஸ் எடுத்தார்.
ஆனால் அந்த கிறுக்கு எனக்கு புரிஞ்சுதா? கமருதீன் மறுபடியும் வந்து அரோரா கிட்ட என்ன கேட்கிறாரு, என்ன 10 பேர் சேர்ந்து குத்துனாங்கல்ல, அதுல நீயும் ஒருத்தி தானே அப்படின்னு அரோராவை கேட்கிறார். அப்ப அரோரா சொல்றாங்க, நீ போய் வெளியே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோ, அப்போ உன் மூஞ்சி எங்க வச்சுக்குவார். சரி, அந்த பொண்ணு உங்களை நாமினேட்டே பண்ணியிருக்கட்டுங்க, இப்போ அதுல என்னங்க தப்பு இருக்கு? அந்த கேம் அப்படிதான் வரும். என்ன உன் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும், பாரு என்ன உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு பாயிண்ட்ல நீங்கள் 2 பேரும் மோதிக்கிற மாதிரி தான் வரும். இங்கே நீங்கள் அப்பா அம்மா விளையாட்டு விளையாட வரல, பிக் பாஸ் கேம் விளையாட விளையாண்டுருக்கீங்க. இங்கே நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை, அதெல்லாம் நீங்கள் வெளியே போய் பார்த்துக்கணும். இங்கே அப்படிதான் குத்துவாங்க அப்படின்றத அந்த மனுஷன் அவ்வளோ சொல்லியும் மறுபடியும் அரோரா கிட்ட கேட்டான் பார்த்தீங்களா, டேய் உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா, நீ ஆள் மட்டும்தான் வளர்ந்துருக்கேன்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்ததா எஃப்ஜே, ஏண்டா பரதேசி நாயே, உன்ட்ட அன்னைக்கே நான் சொன்னேன்லடா இந்த டியூடுன்னு கூப்பிட்றெல்லாம் வச்சுக்காதேன்னு, ஆனால் அப்புறமும் போய் நீ கிராஸ் செக் பண்ணுறனா உனக்கு என்ன திமிரு இருக்கும் அப்படின்றத சேது நான் கேட்டாரு. ஆனால் அவனை பாருங்களேன், அவன் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அவன் கொடுக்குற ரியாக்ஷன்லாம் ஒரு மாதிரி திமிராக தான் இருக்கு. அவனோட எக்ஸ்பிரஷன் எல்லாமே ஆ ஓகே, ஆ ஓகே, ஓகே சார், ஆ பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவன் எதையுமே ரியலைஸ் பண்ணியெல்லாம் அவன் சொல்லலை. இந்த இடத்துல இதை நம்ம பேசக்கூடாது, அப்போ இப்படி அமைதியாக போகணும் அப்படின்ற மாதிரி. அண்ட் இந்த திமிரை தானேங்க ஆதிரைக்கு பிடிச்சிருக்கு. ஆதிரைக்கு அப்படியே பார்த்ததுமே ஒரு ஸ்பார்க் வந்த பர்சன் என்ன அப்படின்னா அந்த திமிரு தான். இந்த திமிரு தானே பிடிச்சிருக்கு. பட் வெளியே இப்போ கதறிக்கிட்டு இருக்கிறாங்க, அவன் தான் எனக்கு ஹோப் கொடுத்தான், ஒருத்தன் என் கூட நல்லா பழகிருக்கான் அப்படின்னு போது தான் நானும் அவன்கிட்ட எதிர்பார்க்க முடியும். ஆனால் வெளியே அவன் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டான் பார்த்தீங்களா, அவன் நல்லவன் மாதிரியும் அவன் பின்னாடி நான் சுத்துற மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டான். அதுதானமா நடந்துச்சு. சரி, 2 நாள் அவன் உனக்கு ஹோப் கொடுத்தான், உன்னை கட்டி பிடிச்சா, அடுத்த நாள் வந்து முத்தம் கொடுத்தான், அதுக்கப்புறம் உன்னை விட்டுட்டான். ஆனால் நீ என்ன பண்ண, எனக்கு மறுபடியும் என்னை கட்டி பிடிக்கணும், என்னை மறுபடியும் முத்தம் கொடுக்கணும், நீ ஏன் என்கிட்ட பேச மாட்ற, ஐ கான்டாக்ட் வேணும் அப்படின்னு நீ தான் அவன் பின்னாடி கதறிக்கிட்டே இருந்த. அவன் உன்னை எத்தனை தடவை செருப்பால் அடிக்காத மாதிரி ஒவ்வொரு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்லையும் அவன் ஆதிரை பேரை சொல்லுவான். ஆதிரை சும்மா ஒரு டாஸ்க் கொடுத்தா கூட அப்படியே அந்த இதெல்லாம் தட்டி விட்டுட்டு, இந்த கரண்டியெல்லாம் தட்டி விட்டுட்டு அவர் தோசை ஊற்றிட்டு இருக்கும்போது இவங்க கையை பிடிச்சிட்டாங்கன்னு கரண்டியெல்லாம் தட்டி விட்டுட்டு போனான். அப்போ அவன் அந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறான், எனக்கு இது பிடிக்கல, இவ தான் என் பின்னாடி வரான்னு. அதெல்லாம் அப்பமும் நீ போய் மறுபடியும் சரி சாரிடா, கோபப்படாதடா, சாரிடா அப்படின்னு நீ தான் கெஞ்சின. ஆனால் இப்போ இருந்துட்டு உங்களுக்கு அது காட்டலை, அவன் எனக்கு என்னென்ன ஹோப் கொடுத்தான் தெரியுமா அப்படின்னாங்க. அண்ட் எஃப்ஜே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்பப்போ இந்த வெட்டிடுவேன், நாக் அவுட் பண்ணிடுவேன், இதெல்லாம் இதுதான் எஃப்ஜே. எஃப்ஜேக்கு பயங்கரமாக கோபம் வரும். ஆனால் இப்போ ஒரு 2 வாரங்களா வந்து அதை ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. மேக்ஸிமம் அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாரு. ஏன்னா அவருக்கு ஒரு பயம் இருக்கு, நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள இன்னும் வரணும், வளரணும், பட் இதை பார்க்குற யாராவது நம்மளை தப்பா நினைச்சிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கார். அவர் வெளியே இது எப்படி போகும், ஆதிரை கிட்ட 2 நாள் பழகினாரு, 3வது நாள் அவருக்கு பயம் வந்துருச்சு, வெளியே தப்பா போகும். அதே மாதிரி தான் 2 வாரம் கோவப்பட்ட எஃப்ஜே இப்போ கொஞ்சம் அடக்கி வேர்ட்ஸ்லாம் கம்மி பண்றதுக்கு கூட காரணம் வெளியே இது தப்பா போயிடும். பட் எஃப்ஜே பயங்கரமான கோபக்காரன். பட் எஃப்ஜேவும் திவாகர் மாதிரி தான் இருக்காரு. தான் மேல தப்பு இருக்குன்னு பாக்குறத விட அவங்க நம்மளை கோபப்படுத்தி பாக்குறாங்க, அப்ப நம்ம அமைதியா போகணும், ஸோ அவங்களாலதான் நம்ம இந்த மாதிரி பேசிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறார். அண்ட் இதை சொன்னதே யார் அப்படின்னா அவரோட பாசமான கனியக்கா, கனி அம்மாவோ அக்காவோ சபரி அண்ணன் இவங்கெல்லாம் சொல்றாங்க இல்லையா. அண்டு இவங்களுக்கெல்லாம் என்னங்க பிரச்சனை, அந்த குரூப்பிசத்தை உடச்சு விட்டார் பாருங்க சேதுனா. ஏண்டா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒருத்தர் சட்டை இல்லாமல் சுத்துறான் போது அது உங்களுக்கு கோபம் வருது. ஆனால் உங்கள் ரூம்லேயே ஒருத்தர் சட்டை இல்லாமல் சுத்துறான், பனியனோட சுத்துறான், அப்போல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின் போது கனி சொல்றது நான் ஒத்துக்கிறேன். நமக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது ஒருத்தரை பார்க்கும்போதுன்னா சூப்பர், அதுக்கு நமக்கு சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது. அது பையனோ பொண்ணோ நமக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அன்ஈஸியாக இருக்குன்னா அதை ஆப்வியஸாக சொல்லலாம். ஆனால் எனக்கு பிடிச்சவனா இருந்தால் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பிடிக்காதவனா நான் சொல்லுவேன்னா அதை வந்து அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, நான் இப்போ சபரி கிட்ட சொல்லியிருக்கேன், நான் சபரின்றனால ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக ஏ உள்ள போ அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அது பிடிக்கலன்னா நீங்கள் அதை அப்போவே ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணணும். பிடிக்கலன்றதை ஸ்ட்ராங்காக அட்ரஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது அப்படின்றத சேது நான் கேட்டார். அந்த பாயிண்ட் சூப்பராக இருந்தது. அண்ட் சபரி, ஏன் இன்னும் கத்த வேண்டியதானே, தொண்டை கிளியற அளவுக்கு கத்துறியா உன் தங்கச்சிக்காக, இப்படி எல்லார்கிட்டையும் நீ வந்து கத்து, அது நான் உன் தங்கச்சிக்குனா மட்டும் வந்து கத்துற அப்படின்னு போது சபரியை பாருங்களேன், வாய் பேசணும் அப்படின்னா அந்த ஆள் மறுபடியும் பேசுவான். அதனால நம்ம எல்லாத்துக்கும் கல்லூலி மங்க மாதிரி நின்றுக்கிட்டு ஆமா சார், ஆமா சார், ஆமா சார் அப்படின்ட்டு இருந்தாரு பாருங்க, வேற லெவல். ஸோ சபரி அப்படி உண்மையாவே இவ்வளோ பாசக்காரனா இருந்தார் அப்படின்னா அந்த பாசத்தை வெளியே போய் தன் தங்கச்சி ரம்யாக்காக ஒரு வெளியே போய் நல்ல ஒரு லைஃப்பை கிரியேட் பண்ணி கொடுக்கட்டும். இந்த வீட்டுக்குள்ள அதெல்லாம் வேண்டாம் சாமி, உங்களோட அன்பை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, உங்களோட அந்த பாச மலர்களை கட்டுப்படுத்தி கண்ட்ரோலா வைங்கன்ற மாதிரி சபரிக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. அண்ட் இந்த கனி சபரியோட இன்ஸ்பிரேஷனே யாருன்னு பார்த்தோம்னா நம்மளோட கவின் சாண்டியோட டீம் இருக்கு இல்லையா, அவங்கள பார்த்து தான் பலரும் இந்த மாதிரி கேங் ஃபார்ம் பண்ணி நம்ம அதுக்குள்ள பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ கவின் சாண்டி இந்த குரூப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆர்கானிக்காக ஃபார்ம் ஆச்சு, அவங்களுக்குள்ள இருந்த அந்த பாண்டிங் கரெக்டாக இருந்தது, அது எந்த விதத்துலையும் கேமை அஃபெக்ட் பண்ணலை, ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போனது. ஆனால் இவங்க அதை ஆர்டிஃபிஷியலாக பண்ணும்போது ஃபேக்காக இருக்கிறது நமக்கே தெரியுது. உண்மையாகவே ஒரு அன்பு இருக்கிறதுக்கும் அன்பு இருக்கிற மாதிரி இவங்க காமிச்சிக்கிறதுக்கும் வித்தியாசம் நமக்கு தெரியுது. சாண்டி சீசனை தான் இவங்க இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு ஓ குரூப்பாக விளையாடலாம், ஸோ குரூப்பாக நம்ம மெஜாரிட்டியாக இருக்கிறது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், அட் the same time அது வெளியும் ஓரளவுக்கு நல்லா அந்த சாண்டி மாஸ்டரோட இது மாதிரி ரீச் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் சேதுனா அதை இன்னைக்கு உடச்சி விட்டார், சூப்பராக இருந்துச்சு. And Ramya very dangerous. Ramya வந்து அப்படியே பார்க்க ரொம்ப ஸ்வீட்டாக மம்மி ப்ரோ என் தம்பி எங்கள் அண்ணா அப்படின்னு நடிச்சிட்டு இருக்காங்க. இது ரம்யாவே கிடையாது, செம்ம ஃபேக்கான பர்சனாக இருக்காங்க. உள்ளுக்குள்ளே நம்ம சேதுனா சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு மும்பை பாஷா இருக்காங்க. பட் அதை அப்படியே அவங்க நம்ம வெளியே காமிச்சா மக்களுக்கு நம்ம ரியல் ஃபேஸ் தெரிஞ்சிடும், பிடிக்காம போயிடும், வெளியே போயிடும். பட் நமக்கு இந்த இடத்துல இங்கே கிடைக்கிற பணம் தேவை, அதுக்காக நம்ம நம்மளோட ரியல் ஃபேஸை மறைச்சிக்கிட்டு அப்படியே நான் ஒரு அன்பானவள், இந்த குடும்பத்தை தேடி வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் நம்ம இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க தான் ரம்யா தான் கனி சபரியை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட கேம்க்காக. ஆனால் இப்போ சேது நான் சொல்லிட்டார் இல்லையா, அக்கா இனி அப்படியே சுயரூபம் எடுத்து இந்த கேம் அப்படியே புரட்டி போட போறேன்ற மாதிரி அடுத்த ஒரு ட்ராமாவை ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கே ஒரு ட்ராமா அழுது ஒரு ட்ராமாவை ட்ரை பண்ணாங்க பார்த்தீங்களா. நாளைக்கு கனிக்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அக்கா இங்கே நான் வந்ததே எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், என் பழசை மறக்கணும், நான் எங்கள் அக்கா பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், எங்கள் ஏரியா பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், அதுக்கு எனக்கு பணம் வேணும், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் விளையாட போறேன் அப்படின்னு ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணுவாங்க. அண்ட் வினோத் டேஞ்சரஸ் அப்யூசர் இல்லையா அவரு. அவரை பார்த்தோம் அப்படின்னா சேதுனா நல்லா கேட்டார், நீங்கள் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது, அவர் ஒரு வருஷம் தான் ஃபேமாக இருந்தார், நீங்கள் 20 வருஷத்துக்கு ஃபேமாக இருந்தேன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஆனால் நீங்கள் ஏன் சார் மார்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியும் அந்த மனுஷன் உடனே ஐயோ சாரி சார், சார் சாரியே நீங்கள் சொல்லாதீங்க சார், உங்கள் சாரியே தேவையில்லை, நான் என்ன சொன்னாலும் நீ அதை தான் பண்ண போகிற அப்படின்ற மாதிரி சொன்னதும் அச்சச்சோ அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்துக்கிட்டாரு. இனிஷியலாக திவாகர் அண்ட் வினோத்குள்ள ஒரு காம்போ இருந்தது, அதெல்லாம் அல்டிமேட்டாக இருந்தது. ஒரு நாள் நைட்டு ரெண்டு பேரும் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க, அது சூப்பராக இருந்தது. ஸோ வினோத் அந்த ட்ராக்லேயே அவரோட கேமை பார்த்துக்கிட்டு யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இருந்தாலே நல்லாயிருக்கும். பட்டு வினோத் தான் ஒரு பெரிய இவன், அதாவது திவாகர்லாம் ஒரு ஆளா, அவனுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு அந்த வீட்டில் ஒரு எண்ணம் இருக்குது, திவாகர் ஒரு நெகட்டிவ் ஃபேமில் வந்தவன், ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் ஒரு ஆக்டர், எனக்குன்னு ஒரு இது இருக்குது, இவன்லாம் என்னை கோமாளித்தனம் பண்ணி வந்த இவனும் நானும் ஒன்னா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் எல்லாருக்கும் இருக்குது. ப்ளீஸ் அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் ஒரே கண்டஸ்டன்ஸ், பிக் பாஸ் 9 அதோட கண்டஸ்டன்ஸ்னு புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. அண்ட் சுபிக்ஷா, கெமி, விக்கல்ஸ் விக்ரம் இவங்களெல்லாம் நம்ம சேதுனா கண்டுக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. அதுங்க ஏதோ செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி சும்மாவே உட்காந்துருந்தாங்க பாருங்களேன். விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா ரொம்ப பொட்டென்ஷியலான பிளேயர், தயவு செஞ்சு அவங்க இதை புரிஞ்சுக்கணும். நம்ம நல்ல கேட்டகரியிலையும் வரல, கெட்ட கேட்டகரியிலையும் வரல அப்படின்னா நம்ம சும்மா இருக்கோம், இப்படி இருந்தால் அது நமக்கு ரொம்ப பெரிய ஆபத்து அப்படின்றது டெஃபினட்டாக சுபிக்ஷா அண்ட் விக்கல்ஸ்க்கு புரியும். ஸோ அவங்க கேம் கொஞ்சம் கொண்டு வரணும், பேசணும், எதுலையாவது இருக்கணும். சும்மா நான் போகிறேன், அந்த வீட்டில் வந்து வேலை செய்கிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செட் ஆகாது. அரோரா அண்ட் துஷார் ஆடியன்ஸ் வாட்சிங் ஆடியன்ஸ் அப்படின்ற மாதிரி நீங்கள் சும்மா தான் உள்ளே இருக்கீங்கன்றதை தெளிவாக சொல்லிட்டேன். பட் அரோராவும் நேத்தே தெளிவாக சொல்லிட்டாங்க, இவ்வளோதான் நான் சில் கேர்ள், என்னாலாம் போய் எல்லார்ட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு. அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ ஈஸியாக கிடைச்சிருக்குன்னு உங்களுக்கு பிக் பாஸ் டீமுக்கு புரியுதான்னு தெரியல. அவங்க வேற என்ன பண்ணிட்டாங்க, பலூன் அக்கா அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வச்சு அதில் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க, ஓகே. மற்றபடி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எந்த டேலண்ட்டை பார்த்து நீங்கள் அவங்கள உள்ளே எடுத்தீங்க? யங் கேர்ள், லவ் கண்டென்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி தான். ஸோ அவங்க அதை மட்டும் பண்ணுறாங்க. இப்போ அதையும் வந்து கொஞ்சம் சேதுனா வந்துட்டு எல்லாரும் வந்து க்ரான் அப், நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னால ஓ அதுவும் தப்பாக போகுதுன்ட்டு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. ஸோ அமைதியாக இருக்க மாதிரி இருக்குது, நமக்கு எதுவுமே தெரியறதில்ல. துஷாரை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் டாஸ்க் நான் பண்ணுவேன், மற்றபடி நான் உட்காந்து மிக்சர் சாப்பிடுவேன்ற போறாரு. அரோரா இருந்துட்டு நான் என்ன பண்ணணும், என்னாலாம் போய் யார்ட்டையும் சண்டை போட முடியாதுப்பா அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஸோ செட் ப்ராப்பர்ட்டி தான் அவங்க. விக்கல்ஸ் விக்ரம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சும்மா ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறாரே தவிர நம்ம இதை பேசினா இந்த டீம் கோச்சிக்குமோ, அதை பேசினா அங்கே லாக் ஆயிருவோமா அப்படின்ற மாதிரி இருக்காரு. ஸோ ஒரு சில இடங்கள்ல வந்து அவங்கள கோஆர்டினேட் பண்ற ஒரு டாஸ்க்னா அவருக்கு ஒரு அளவுக்கு எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வரார். மற்றபடி விக்கல்ஸ் விக்ரமோட பொட்டன்ஷியலுக்கு அவர் விளையாடலாம். பட் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒரு சேஃபாக ட்ராவல் ஆகிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவரோட ஆட்டத்தை காட்டணும்னு நினைக்கிறாரு. அண்ட் அடுத்ததாக Viana. Viana everything is okay. வியானாக்கு ஒரு நல்ல பாராட்டுகள் கிடைச்சது அவங்களோட அந்த தைரியத்துக்கு. அந்த தைரியம் வியானாக்கு கிடைச்ச பாராட்டு மட்டும் இல்லை, மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு பாடம். அவங்க ஒரு விஷயத்த நீங்கள் எல்லாரும் பயந்த ஒரு டாஸ்க்கை பார்த்து அவங்க போல்டாக வந்தாங்க, அதுக்காக அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி நீங்களும் போல்டாக வாங்கடா அப்படின்னு வியானா வச்சு ஒரு பாடம் எடுத்திருக்காங்க.
ஸோ வியானா வந்து கிரிஞ்சாக இருக்காங்க, அவங்க நடிக்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. அவங்க சொல்கிறது நான் இப்படி தான் வளர்ந்தேன், எங்கள் அம்மாவும் என்ன மாதிரியே தான் பேசுவாங்க, எங்கள் அம்மா கிட்ட தான் எனக்கு இந்த பேசுகிற ஸ்டைல் அந்த டோன்லாம் இப்படி தான் வந்துச்சுன்றாங்க. அவங்களோட டோன் எடுத்து கேம் கூட மேட்ச் பண்ணாதீங்க. இந்த கேமில் அந்த பொண்ணு பர்ஃபெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றது மட்டும் பாருங்கள். ஸோ ஃபார் அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான அப்ரிசியேஷன் கிடச்சிருக்கு. அண்ட் இன்னைக்கு எபிசோடில் எனக்கு ரொம்ப பிடிச்சது சேதுனா தான். அவர் பார்க்கவும் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருந்தார். இன்னைக்கு மனுஷன் வந்து கற்று கத்துன்னு கத்துனாலும் அந்த கோபம் இருக்கு இல்லையா, கண்டஸ்டன்ஸை விளையாடுங்கன்னு அவர் கண்டித்த விதம் இருக்கு இல்லையா, இப்போதான் அவர் ஒரு அழகான ஹோஸ்ட்டாக என் கண்ணுக்கு தெரிஞ்சார். சேதுனா நாங்கள் இதைத்தான் உங்ககிட்ட எதிர்பார்த்தோம். வேற லெவல் மாஸாக இருந்தது இன்னைக்கு எபிசோட். ஸோ இன்னைக்கு எபிசோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.